ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. பாபாவின் கோபம் ஓர் ஆசீர்வாதம். சத்குருவை தியானிப்போம். வேதங்களாலும் புராணங்களாலும் பிரம்மத்தையும் சத்குருவையும் முழு நிறைவாக விவரிக்க இயலாது என்னும் போது ஏதுமறியாதவர்களாகிய நம்மால் எங்ஙனம் அவர்களை விவரிக்க இயலும்? இவ்விஷயத்தில் நாம் அமைதியாக இருப்பதே சிறந்தது என எண்ணுகிறோம். உண்மையில் மௌன விரதம் இருப்பதே சத்குருவை புகழ்வதற்கு சிறப்பான வழியாகும். ஆனால் சாயிபாபாவின் நற்பண்புகள் மௌன விரதத்தையும் மறக்கச் செய்து நம்மை பேச ஊக்குவிக்கின்றன. நல்ல ருசியான உணவு கூட நண்பர்களோடும் நம் உறவினர்களோடும் கூடி உண்ணாத போது அவை சுவைப்பதில்லை. அது போன்றதே நம் சாயியின் லீலை லீலாமிர்தம். இதை நாம் மட்டுமே பருகாமல் நம் நண்பர்களும் நம் உறவினர்களும் நம்மோடு சேர்ந்து பருகுதல் வேண்டும். எவ்வளவு அதிகமான நண்பர் நபர்கள் இணைகிறார்களோ அத்துணை நலமுடையது ஆகும் அது. இக்கதைகளுக்கு தெய்வீக உணர்ச்சியூட்டுவதும் நம்மை அந்த லீலைகளை எழுதத் தூண்டுவதும் நம் சாயிபாபாவே ஆகும். அவரை பரிபூரணமாக சரணடைவதும் தியானிப்பதும் நம் கடமை. க்ஷேத்ராடம், பிரதீட்சை, தியானம், தர்மம் இவை எல்லாவற்றையும் விட தவமிருத்தலே நன்மையானது. தவத்தைக் காட்டிலும் ஹரியைத் தொழுவதும் அவை எல்லாவற்றையும் விட சத்குருவையே தியானித்துக் கொண்டு இருப்பதுமே மிகச் சிறந்ததாகும். நமது நித்திய கடமை. சாயியின் நாமத்தை எந்நாளும் ஸ்மரணம் செய்வோம். அவரின் மொழிகளை மனதில் எண்ணுவோம். அவர் உருவை மனதில் நிறுத்தி தியானிப்போம். இதயபூர்வமாக அன்பு செலுத்துவோம். அவருக்காகவே நம்மை அர்ப்பணித்து நமது எல்லா செயல்களையும் செய்வோம். நாம் சம்சார பந்தத்திலிருந்து விடுபட இதைவிட சிறந்த வழியில்லை. மேற்கூறியவாறு நாம் அனுதினமும் நம் கடமைகளை செய்வோமேயானால் சாயி நம் விடுதலைக்குதவ கட்டுப்பட்டவர். இது தொடர்பான இருவரின் கதைகளை காண்போம். காலனியே நினைவில் நின்றது. பம்பாயைச் சேர்ந்தவர் ஹரி கானோபா என்பவர். அவர் தன் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக பாபாவின் பல லீலைகளை எல்லாம் கேள்வியுற்றார். அவர் ஒரு சந்தேக பிராணியாக இருந்ததால் அவர் கூறியதையெல்லாம் நம்பவில்லை. அவர்கள் பாபாவை தாமே பரீட்சிக்க விரும்பினார். எனவே அவர் சில பம்பாய் நண்பர்களுடன் ஷீரடிக்கு வந்தார். அவர் ஜரிகைத் தலைப்பாகையும் காலில் இரண்டு புதிய காலணிகளையும் அணிந்திருந்தார். தொலைவிலிருந்தபடி பாபாவைக் கண்ட அவர் அவரைச் சென்று பணிய விரும்பினார். ஆனால் அவரது புதிய காலணிகளை அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. எனினும் திறந்த வெளியில் ஒரு மூலையில் அவற்றை வைத்துவிட்டு மசூதிக்குள் சென்று பாபாவை தரிசித்தார். பாபாவை பக்தியுடன் வணங்கிய அவர் உதி பிரசாதம் இவைகளைப் பெற்றுக் கொண்டு திரும்பினார். அப்போது அங்கு மூலையில் வைத்திருந்த காலணிகள் மறைந்து போயிருந்ததை அவர் கண்டார். அவைகளை எங்கு தேடியும் காணவில்லை. பின் மனம் உடைந்தவராய் தம் இருப்பிடத்திற்குத் திரும்பினார். குளித்து முடித்தவர் நிவேதனம் சமர்ப்பித்த பின் உணவுக்காக அமர்ந்தார். என்றாலும் அவரின் சிந்தனை அவரது தொலைந்து போன காலணிகளிலேயே நின்றது. வேறு எதையும் பற்றி வேறு எதைப் பற்றியும் அவர் நினைக்கவில்லை. ஹரி கபேடா ஜரிகப் பேடா. தன் உணவை முடித்துக் கொண்டு ஹரி கபேடா கை கழுவுவதற்கு வெளியே வந்தார். அப்போது ஒரு மராத்தியச் சிறுவன் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவன் கையில் ஒரு கோலும் அதன் நுனியில் ஒரு ஜோடி புதிய காலணிகளும் தொங்கிக் கொண்டிருந்தன. கை கழுவ வெளியே வந்தவர்களுடன் பாபா தன்னை இக்கோலுடன் அனுப்பியிருப்பதாகவும் ஹரி கபடே ஜரிகா பேடா. பாபா என்பவரின் புதல்வரான ஹரியே ஜரிகைத் தலைப்பாகைக்காரரே என கூவிக்கொண்டே வீதிகளில் செல்லும்படியாகவும் கூறினார் என்றும் யாராவது இக்காலணிகளைக் கேட்டால் அவர் பெயர் ஹரிதானா என்பதையும் அவர் ஜரிகைத் தலைப்பாகை அணிந்த அணிந்தவர்தானா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொண்டபின் அவற்றை அவரிடம் கொடுக்கும்படி கூறினார் என்றும் கூறினான் அச்சிறுவன். அவன் சொன்னதைக் கேட்டு ஹரி கபாடே மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தார். அந்த சிறுவனிடம் சென்று அவர் இக்காலணிகளை தம்முடைய தம்முடையவையே என்றும் தன் பெயர் ஹரி என்றும் தான் காவின் கானோபாவின் புதல்வன் என்றும் கூறி ஜரிகை தலைப்பாகையை எடுத்துக் காண்பித்தார். திருப்தியடைந்த அச்சிறுவன் காலணிகளை அவரின் அவரிடம் ஒப்படைத்தான். பாபா ஓர் மாபெரும் சத்புருஷர். அக்காலணிகளை வாங்கிக் கொண்ட ஹரி கானோபா தனக்குள் தனது ஜரிகை தலைப்பாகையோ வெளியில் தெரியும்படி இருந்தது. எனவே பாபா அதை கவனித்து இருக்கலாம். ஆனால் தான் இப்போது தான் முதல் முதலில் ஷீரடிக்கு வந்திருக்கிறோம். ஆனால் தன் பெயர் ஹரி என்பதும் தான் கானோபாவின் மகன் என்பதும் அவர் எவ்வாறு அறிந்திருக்கக் கூடும் என மனதில் எண்ணி வியந்தார். ஹரி கானோபா வேறு எவ்வித குறிக்கோளுமின்றி பாபாவை சோதிக்கும் நோக்கத்துடன் மட்டுமே வந்த அவர் தனக்கு நடந்த இந்நிகழ்ச்சியால் பாபா ஒரு மிகப்பெரும் சத்புருஷர் என்பதை உணர்ந்து கொண்டார். தான் அறிய விரும்பியதை தெரிந்து கொண்டதால் கானோபா திருப்தியுடன் வீட்டிற்குச் சென்றார். ஞானிகளுக்கு ஏன் படோடோபம்? பாபாவை சோதிக்க நினைத்த மற்றோர் ஞானியின் கதையை இப்போது காண்போம். நாக்பூரில் காக்காசாகிப்பின் சகோதரர் பாயிஜி தங்கியிருந்தார். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு இமயமலை சென்றிருந்தார். அங்கு கங்கோத்ரி பள்ளத்தாக்கில் உள்ள உத்தரகாசியில் ஹரித்வாரைச் சேர்ந்த சோமதேவ் சுவாமி என்பவருடன் அறிமுகமானார். இருவரும் ஒருவருக்கொருவர் தங்கள் பெயரை தங்கள் நாட்குறிப்பேட்டில் எழுதிக் கொண்டனர். ஐந்து ஆண்டுகள் சென்றதும் சோமதேவ் சுவாமி பாயிஜியின் விருந்தினராக நாக்பூருக்கு வந்தார். பாபாவின் லீலைகளை எல்லாம் கேட்டு மகிழ்வு அடைந்தார். உயரே பறந்த கொடிகள்! ஷீரடிக்குச் சென்று பாபாவை காண வேண்டும் என அவருக்கு பெரும் ஆசை எழுந்தது. பாயிஜியிடம் இருந்து ஒரு அறிமுகக் கடிதம் பெற்றுக் கொண்டு ஷீரடிக்கு புறப்பட்டார். ஷீரடியை நெருங்கும் போது மசூதியில் இரண்டு உயரமான கொடிகள் பறந்து கொண்டிருப்பதைக் கண்டார். பொதுவாக ஒவ்வொரு ஞானியிடமும் ஒவ்வொரு விதமான குணாதிசயமும் வாழ்க்கை முறையும் புற பரிவாரங்களும் இருப்பதை நாம் காண்கிறோம். ஆனால் நாம் இப்புறச் சின்னங்களை வைத்து ஞானிகளின் தகுதிகளை எடை போடும் அளவுகோலாகக் கொள்ள முடியாது. ஆனால் சோமதேவ் சுவாமிகளோ கொடிகள் பறப்பதைக் கண்டவுடனே ஞானியானவர் ஏன் கொடிகளின் மீது ஆர்வம் வைக்க வேண்டும்? இது துறவையா உணர்த்துகிறது? இது அந்த ஞானி புகழுக்காக ஏங்குவதை அல்லவா உணர்த்துகிறது என தன் மனதிற்குள் எண்ணினார். திரும்பிச் செல்லுதல் நன்று. இவ்வாறாக எண்ணிய அவர் தன் ஷீரடி விஜயத்தை ரத்து செய்ய எண்ணினார். தன் கூட வந்த பயணிகளிடம் தான் ஊருக்கு திரும்பிப் போகப் போவதாகக் கூறினார். அவர் கூறியதைக் கேட்டதும் அவர்கள், பின் ஏன் நீங்கள் இவ்வளவு தூரம் வர வேண்டும்? கொடியைக் கண்டே கலக்கமுறும் நீங்கள் ஷீரடியில் ரதம், பல்லக்கு, குதிரை மற்றும் பல பரிவாரங்களை எல்லாம் கண்டால் தங்கள் மனம் அதை ஏற்காது என்றார்கள். இதைக் கேட்டதும் சுவாமி மேலும் குழப்பமடைந்தார். குதிரை, பல்லக்கு போன்ற படோடோபங்களை உடைய சாதுக்கள் பலரை நான் கண்டிருக்கிறேன். இது போன்ற சாதுக்களைக் காண்பதை விட திரும்பிச் செல்வ செல்லுதலே நன்று போல் தெரிகிறது என்று எண்ணிய அவர் ஊருக்குத் திரும்பிச் செல்ல நினைத்தார். அவருடன் கூட வந்தவர்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம், தொடர்ந்து போகலாம் என்று அவரை வற்புறுத்தினார்கள். பாபாவின் கோபம். பாபாவை இவ்வாறு குறுகிய மன மனமுள்ளவராக சிந்திப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அந்த சாது கொடிகளையோ பரிவாரங்களையோ புகழையோ எள்ளளவும் பொருட்படுத்துபவர் அல்லர். அன்பும் பக்தியும் கொண்ட அடியவர்களும் பக்தர்களுமே இவ்வாறு ஏற்படுத்தி உள்ளனர் என்று அவர் உடனிருந்தவர்கள் கூறியதும் அவர் ஷீரடி வருவதற்கு இசைந்தார். ஷீரடிக்கு சென்று பாபாவையும் தரிசித்தார். முற்றத்தில் நின்று கொண்டிருந்த பாபாவைக் கண்டதும் உள்ளம் உருகி கண்களில் கண்ணீர் மல்க குரல் நெகிழ்ச்சி புற அவர் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அகன்று போயின. எங்கே நமது மனம் மிக மிக மகிழ்ந்து களிப்படைகிறதோ அதுவே நமது இருப்பிடமும் களைப்பாறும் இடமும் ஆகும் என்ற அவரின் குருவின் மொழிகளை அவர் நினைவு கூர்ந்தார். பாபாவின் பாதத்தடிகளில் அவர் புரள விரும்பி பாபாவை நெருங்கிய போது அவரைக் கண்டு பாபா கடுங்கோபமடைந்தார். எங்களுடைய டம்பங்களெல்லாம் எங்களுடன் இருக்கட்டும். நீ உன் வீட்டிற்குத் திரும்பிப் போ. இம்மசூதிக்கு வந்தாயோ ஜாக்கிரதை. மசூதி மேல் கொடி பறக்கவிட்டுக் கொண்டிருக்கும் ஒருவனின் தரிசனத்தை ஏன் காண வேண்டும்? இது துறவியின் அடையாளமா? இங்கே ஒரு கணப்பொழுதும் இருக்காதே என்றார். சுவாமி ஆச்சரியத்தில் வாயடைத்து நின்றார். பாபாவின் கோபம் ஓர் ஆசீர்வாதம். பாபா தன் உள்ளத்தைப் படித்து அதையே பேசினார் என்பதை உணர்ந்தார். சுவாமி எத்தகைய நிறை பேரறிவுடையவர். தாம் ஞானமற்றவர் என்பதையும் பாபா புனிதமான உயர்ந்தோர் என்பதையும் உணர்ந்து கொண்டார். சிலரை பாபா அரவணைப்பதையும், சிலரை கையால் தீண்டுவதையும், மற்றவர்களை தேற்றுவதையும், சிலரை அன்புடன் உற்று நோக்குவதையும், சிலரை நோக்கி புன்னகை செய்வதையும், சிலருக்கு உதிப்பிரசாதம் அளிப்பதையும், இவ்வாறு பாபா அனைவரையும் மகிழ்வூட்டி திருப்திப்படுத்திக் கொண்டிருப்பதையும் கண்டார். தன்னிடம் மட்டும் பாபா ஏன் கடுமையாக நடந்து கொள்கிறார் என அவர் தீவிரமாக சிந்தித்தார். இறுதியில் தன் அந்தரங்க எண்ணமே பாபாவின் நடத்தையில் எதிரொலிப்பதை உணர்ந்தார். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேற வேண்டுமென நினைத்தார். பாபாவின் கோபம் ஒரு விதத்தில் ஓர் ஆசீர்வாதமே. பிற்காலத்தில் இதன் மூலம் பாபாவின் மீது அவர்களுக்குள்ள நம்பிக்கை உறுதியாயிற்று. நாளடைவில் அவர் பாபாவின் மீது பெரும் பக்தி கொண்ட தீவிரமான பக்தராக பக்தரானார் என்பதை சொல்லத் தேவையில்லை. புலன்களை கட்டுக்குள் வை. ஒருமுறை மசூதியில் நானா சாகிப் சந்தோர்கர், மகல்சாபதி இன்னும் சில பேர்களும் அமர்ந்திருந்தனர். பீஜப்பூரிலிருந்து ஒரு முகமதிய கனவான் தனது குடும்பத்துடன் பாபாவை காண வந்திருந்தார். பர்தா அணிந்திருந்த பெண்களைக் கண்டதும் அப்பால் போய்விட நினைத்தார் நானா சாகிப். ஆனால் அவர் அவ்வாறு செய்வதை பாபா தடுத்துவிட்டார். அங்கு வந்த அப்பெண்மணிகள் பாபாவை தரிசனம் செய்தனர். ஒரு முகமதிய பெண் பாபாவின் பாதங்களை வணங்குவதற்காக சற்று அவள் முகத் திரையை விலக்கி பின் மூடினாள். அப்போது நானா சாகிப் அவள் முகத்தைக் கண்டார். அவளின் அபூர்வ அழகுக் கவர்ச்சியால் சற்றே மனச்சலனமடைந்தார். அவளது முகத்தை மீண்டும் காண நினைத்தார். அப்பெண்மணியோ அவ்விடத்தை விட்டகன்றாள். நானாவின் மனக்குழப்பத்தை அறிந்த பாபா அவரிடம், நானா, நீ ஏன் வீணாக கலங்குகிறாய்? புலன்கள் அவைகளுக்கு இடப்பட்ட பணியை செய்யட்டும். நாம் அவைகளின் வேலைகளில் குறுக்கிட வேண்டாம். கடவுள் ஓர் அழகிய உலகத்தை படைத்துள்ளார். அதன் அழகை பாராட்ட வேண்டியது நமது கடமையாகும். நம் மனமானது படிப்படியாக அமைதியுறும். முன்கதவு திறந்திருக்கும் போது ஏன் பின்கதவு பின்வழியாக செல்ல வேண்டும்? உள்ளே தூய்மையாக இருக்கும் போது நமக்கு அதனால் எவ்வித கஷ்டமும் இல்லை. நம் மனதில் எவ்வித கெட்ட எண்ணமும் இல்லை என்றால் நாம் ஏன் ஒருவருக்கு பயப்பட வேண்டும்? கண்கள் தன் வேலையை செய்யலாம். அதற்கு நீ ஏன் வெட்கப்பட்டு தடுமாறுகிறாய் என்றார். ஷாமாவுக்கு நானா தந்த விளக்கம். அவ்விடத்தில் ஷாமாவும் இருந்தார். பாபா கூறியதன் பொருளை அப்போது அவரால் விளங்கிக் கொள்ள இயலவில்லை. எனவே வீடு திரும்பும் போது இது பற்றி நானாவிடம் கேட்டார். நானா அவரிடம் அழகிய பெண்களைக் கண்டதும் நம் மனம் கலக்கமடைவதையும் பாபா அதனை அறிந்து அறிவுரை கூறியதையும் எடுத்துரைத்தார். பொதுவாக நம் மனம் சலனப்படும் தன்மை உடையது. அதை தன் போக்கில் தான்தோன்றித்தனமாக போக அனுமதிக்கக் கூடாது. நம் உணர்வுகள் குழப்பமுறலாம். புலன்களை கட்டுப்பாட்டுக்குள் வைக்காமல் நாம் தடுமாறக் கூடாது. பொறுமையை இழக்க அனுமதிக்கக் கூடாது.
தமக்கேற்ற விஷயங்களின் பின்னால் உணர்வுகள் தம் குறிக்கோளை நோக்கி ஓடுகின்றன. அவைகளின் பின்னால் நாம் சென்று அவைகளின் குறிக்கோளுக்காக ஏங்கக் கூடாது. படிப்படியாக பயிற்சிகளின் மூலம் சலனங்களை நாம் வெற்றி காண இயலும். உணர்ச்சிகளால் நாம் இயக்கப்படக் கூடாது. ஆனாலும் அவைகளை முழுவதுமாகக் கட்டுப்படுத்துதலும் இயலாது. தக்க சமயம் சமயமுணர்ந்து தக்க முறையில் தேவைக்கேற்ப கட்டுப்படுத்துதல் வேண்டும். அழகு என்பது ரசிக்க வேண்டிய ஒன்றே. பொருட்களின் அழகை நாம் பயமின்றிக் காண வேண்டும். அதில் வெட்கப்படுவதற்கோ பயப்படுவதற்கோ இடமில்லை. கெட்ட எண்ணங்கள் எதுவானாலும் நாம் மனதில் அனுமதிக்கக் கூடாது. பற்றில்லாத மனப்பான்மையுடன் கடவுளின் அழகான படைப்புகளைக் காண வேண்டும். இவ்வாறான முறையில் நாம் காணும் போது நம் உணர்வுகள் எளிதாகவும் இயற்கையாகவும் கட்டுக்குள் வந்துவிடும். ஒரு பொருளை அனுபவிப்பதில் கூட இறைவனை நாம் நினைவு கூருதல் வேண்டும். லட்சிய பாதை. புறத் தொடர்பான உணர்வுகளை நாம் கட்டுக்குள் வைக்கப் பழகிக் கொண்டோமேயானால் மனம் லட்சியத்தை நோக்கி ஓடி ஓட அனுமதிக்கப்படும். மாறாக நாம் அவைகள்பால் பற்று கொண்டிருப்பின் நம் ஜனன மரணச் சூழல் என்பது முடிவுறாது. புலன் சம்பந்தப்பட்ட அனைத்து உணர்வுகளுமே தீமை பயக்க வல்லது. விவேகம் என்னும் சாரதியைக் கொண்டு நம் மனதைக் கட்டுப்படுத்துவோம். உணர்வுகளைத் தாறுமாறாக அலைய விடாமல் பாதுகாத்துக் கொள்வோம். அத்தகையதோர் சாரதியின் துணை கொண்டு நம் முடிவான இருப்பி இருப்பிடமும் உண்மையான வீடுமாகிய திருமாலின் திருவடிகளை, மறுபிறவி இல்லாத அந்த அற்புதத் திருவடிகளை அடைய முயல்வோம் என்றார் நானா சாஹிப். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.